என் அருமை குழந்தையை பிரிக்க வேண்டாம்.
இந்த பாச பந்தங்கள் எல்லாம் மானிட பெருமைகளுக்குத்தானே ஒழிய நமக்கு எதற்கு? புறப்படும்.
அப்படியானால் நான் பெற்ற குழந்தையை காட்டிலேயே விட்டு பிரிந்து போக வேண்டியதுதானா?
சித்ரா, ரிஷ்யசிருங்கர் விதியின் பாதையிலே விளையாட வேண்டிய பிறவி. இவன் அந்த ரிஷியின் வர்க்கத்திலேயே கலந்து வளரட்டும். குழந்தையை கொடுத்து விட்டு பிறந்த வரலாற்றையும் தெரிவித்து விட்டு திரும்பி விடு.
அப்படியே பிரபு.
மண்டுகா, மண்டுகா,
குருதேவா,
என் குழந்தை, என் செல்வ குழந்தை.
என்ன குருதேவா, உங்களுக்கா குழந்தை?
ஆமா மண்டுகா, இது என் வரப்பிரசாதம். இதோ பார்த்தியா, பாதத்தில் கேமச்சக்கரம். இவன் பாதம் பட்ட இடமெல்லாம் பாலைவனமும் சோலைவனமாகும். பஞ்சம் தீரும், மக்கள் பசியும் தீரும். இதோ பார்த்தியா, அதிசயமான கொம்பு.
ஆமா, தலையில கொம்பு முளைச்சிருக்கே. குருதேவா, இவனுக்கு கொம்பன்னே பேர் வச்சிருவோம் நாம.
இல்லை, ரிஷிசிருங்கன் என்றுதான் பெயர் வைக்கப் போகிறேன்.
Rishya Singar, Rishya Singar, பலே பலே, பேர் ரொம்ப நல்லா இருக்கே.
மண்டுகா, குழந்தையை ஜாகிரதையாக பார்த்துக்கோ. இதோ வந்துடுறேன்.
அதை விட எனக்கு என்ன வேலை? ஏ ரிஷி சிங்கர், அழாத அழாத அழாத, என்னடா நீ சும்மா அழுது அழுது என் பிராண வாங்குறியே. ஏ, இருக்கிற பாலெல்லாம் உனக்கு கொடுத்தாச்சுப்பா, இனிமே பால் கிடையாது. ஏய், அழாத அழாத அழாத, குரு வந்தா என்ன திட்டுவாரு. குரு குரு
மண்டுகா, மண்டுகா, குழந்தை ஏன் அழறா?
குருதேவா, இருக்கிற பாலெல்லாம் கொடுத்தாச்சு, இனிமே பால் இல்ல. ஆமா, இது என்ன செடி?
செடியா, நம்ம ரிஷிசிருங்கன் பிறந்ததன ஞாபகார்த்தமாக இங்கே நடப்போறேன்.
கேட்டியாடா, விபாண்ட முனிவருக்கு பிள்ளை பிறந்திருக்குது.
அட நீ ஒண்ணு பெண்டாட்டி இல்லாம எப்படா பிள்ளை பிறக்கும்?
அதான் பெரிய ரகசியம்.
நானும் இருக்கண்டா.
கண்ணால பார்த்தேன், பிள்ளை கத்துறதையும் கேட்டேன்.
அப்படின்னா
அந்த மோசக்காரனை இந்த கிராமத்தை விட்டு விரட்டி விடுவதே தகுந்த பிராயச்சித்தம். விதரணையற்ற சன்னியாசிக்கு பெயர் விபாண்டகனா. கிளம்புங்கள், இன்றே அந்த விபாண்டகனை ஒழித்து கட்டுவோம்.
கம்பும் கையுமாக வந்திருக்கிறீர்களே, என்ன விசேஷம்?
பிரம்மச்சாரியே கொஞ்சம் பதம் பார்த்துட்டு போலான்னு வந்தோம். விபாண்டகா, அக்னி போன்ற உன்னை இந்த அற்ப ஆசை எப்படி பிடித்தது? அது கமண்டலமா கண்ணக்கோலா? அது காஷாயமா அல்லது பாஷாணமா? தண்ணீர் மையலில் விழுந்த கயவனை, கட்டுக்கடங்காத காமவெறி பிடித்த முட்டாளே, ஆசையை வெட்க மரியாது, ஆண்மை வீர மரியாதை என்பது போல அழகான பெண்களை கெடுப்பதும் குடிப்பதும் உனக்கு ஒரு பொழுதுபோக்கு வேலை, அப்படித்தானே? ஆனால் இளம் பெண்களுக்கு அது சித்திரவதை என்பதை நீ மறந்து விட்டாயா? இதுதானா உன் தபஸ்?
முடிந்து விட்டதா? ஆண்டவன் கொடுத்த அறிவை இழந்த அகம்பாவ சின்னங்களே, எது மெய் எது பொய் என்பதை புரிந்து கொள்ள தெரியாத ஒதிய மரங்களே, உங்களுக்கு இதே தொழில் தானா? இதில் செலவழிக்கும் நேரத்தை கடவுளை தியானிக்க கூடாதா? காவியத்தை படிக்க கூடாதா? தொழில் செய்து சுகமாக இருக்கக்கூடாதா? ஒருவனை அபாண்டமான பழிக்கும் அவச்சொல்லுக்கும் ஆளாக்குவதனால் உங்களுக்கு வரும் பலன் என்ன? பெரியவரே, பாவம், உங்களுக்கு வயது வளர்ந்து விட்டது, ஆனால் அறிவு வளரவில்லை. கேழ்வரகில் நெய் வடிகிறதென்றால் கேட்பாருக்கு மதியில்லை என்பது போல் பகுத்தறிவை இழந்து நீரும் படையெடுத்து விட்டீர்.
அதான் சத்தம். பொம்பளை விஷயம் கூட இருக்கலாம்.
ஏதோ அசைகிறது, போய் பாருங்கள்.
நான் மண்டுகையா, பொம்பளை இல்ல ஆம்பளை தான். இது கூட உங்களுக்கு கண்ணு தெரியல.
காரணம் இல்லாமல் குழந்தை வந்திருக்காது. இவன் செய்த பாவத்திற்கு இந்த குழந்தையை சாட்சி. கொல்லுங்கள், முதலில் இந்த குழந்தையை கொல்லுங்கள்.
நில்லுங்கள், குழந்தையை தொட்டால் உங்கள் உயிர் நிலைக்காது.
கண்ணை உருட்டி நான் பயந்துருவோம் நினைச்சுக்கிட்டியா? இந்த கொம்பு முதுகுல தாண்டவம் ஆடும்.
நிறுத்துங்கள், மரியாதையா வெளியே போங்கள்.
ஆமா, எங்க குரு சாபம் கொடுத்தா அப்படியே சாம்பல் ஆயிடுவீங்க. மரியாதையா போங்க வெளியே.
எங்கேயாவது சரி, இந்த பைத்தியக்கார எல்லையை விட்டே போய்விடுவோம்.
என்ன குருதேவா, நாம எங்க போனாலும் அங்கேயும் இந்த மாதிரி கூட்டங்கள் இருக்கத்தான் செய்யும்.
நம்ம மூன்று பேரையும் தவிர எந்த மானிட பிறவியும் இல்லாத இடம் செல்ல வேண்டும். குழந்தைக்கு இயற்கை இன்பத்தை தவிர வேறு எதுவும் குறுக்கிடாமல் கவனிக்க வேண்டும். புறப்படு.
குருதேவா.
மனிதா, உன்னை போற்றிய நாவே. இதுதான் உலகமடா, நீயும் எண்ணி பாராயோ. இதனால் வாழ்வில் மயங்கிடாமல் திரும்பி வாராயோ. இதுதான் உலகமடா, நீயும் எண்ணி பாராயோ. இதனால் வாழ்வில் மயங்கிடாமல் திரும்பி வாராயோ. இதுதான் உலகமடா.
உலகத்தில் நீ எங்கும் ஒளிந்து வாழ முடியாது. உண்மையை சொன்னாலும் உணர்ந்து கொள்ள தெரியாது. உயர்வு தாழ்வு எனும் வேதம் என்றும் மறையாது. உயர்வு தாழ்வு எனும் வேதம் என்றும் மறையாது. இதுதான் உலகமடா, நீயும் எண்ணி பாராயோ. இதனால் வாழ்வில் மயங்கிடாமல் திரும்பி வாராயோ. இதுதான் உலகமடா. தாமரை நீர் போல தனிமையாக வாழ்ந்தாலும் சதியனும் வினையே உள் விதியுடனே சேர்ந்தாலும் தயக்கமே கொள்ளாமல் துணிந்து வாழ வேணுமடா. தயக்கமே கொள்ளாமல் துணிந்து வாழ வேணுமடா. இதுதான் உலகமடா, நீயும் எண்ணி பாராயோ. இதனால் வாழ்வில் மயங்கிடாமல் திரும்பி வாராயோ. இதுதான் உலகமடா, இதுதான் உலகமடா, இதுதான் உலகமடா.
என்ன குரு, அடாத அடாத, இந்த பாரு பெரிய குரு வந்துருவாரு. வந்த உடனே உனக்கு பால் கொடுக்க சொல்றேன். இந்த பாரு, அடே, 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 இது என்னால பெரிய உபத்திரமா போச்சு. நான் நான் பாடுறேன், நீ சரி, இந்தா இந்தா நான் புல்லாங்குழலு ஊதுறேன். இந்தா இரு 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 இரு.
நமோ நாகராஜா.
மண்டூக்கா, மண்டூக்கா,
குருதேவா, நீங்களா? பாபு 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 பாபு.
பயப்படாதே மண்டூக்கா. நாகராஜன் நம் குழந்தையை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார்.
குருதேவா, அவர் எதுக்காக வந்தாலும் சரி, அவரை பார்த்த உடனே எனக்கு மனசெல்லாம் பதறி போச்சு. உங்க ஜாதகம் என்ன ஜாதகமோ தெரியலையே, வந்த பாம்பும் கடிக்காம போயிருச்சு. தலையில என்னடா கொம்பு, கால்ல என்னடா சக்கரம். குருதேவா குருதேவா, நான் ஒண்ணு சொல்றேன் கேக்குறீங்களா? ஒரு நாள் இல்ல விட்டா ஒரு நாள் இந்த சின்ன குரு உங்களையே மிஞ்சிட்ட போறாரு.
அந்த நல்ல நாளைத்தான் நானும் எதிர்பார்க்கிறேன். சன்மங்களானி பவந்து. ம் ரிஷ்யா, நேத்திக்கு சொல்லிக் கொடுத்த பாடத்தை படிச்சியா?
பாடமா?
ம்
நேத்திதா சரியா படிக்கலப்பா.
சரி, எங்கே படிச்ச வரைக்கும் சொல்லு.
சகஸ்ர சீருஷா
சகசிரபாத் சகசிர சீருஷ.
ம் தானா நீ படிச்ச லட்சணம்?
அடிக்காதீங்கப்பா, அடிக்காதீங்கப்பா,
பாடத்தை படிக்க சொன்னா படிக்காம நீ உட்கார்.
படிக்கிறேன்ப்பா, அடிக்காதீங்க.
சரியா உட்கார். படி.
குருதேவா குருதேவா, அடிக்காதீங்க. ஒரு தரம் பாடத்தை பார்த்துட்டா அப்புறம் அவன் தலைகீழாவே சொல்ல ஆரம்பிச்சிருவானே.
மண்டுகா,
ஓ
சஹசிராட்ச சஹசிரபாத் சர சகஸ்ர
அவனுக்கு அந்த பயம் இருக்கணும், இல்லைன்னா கெட்டுப்படுவான்.
ஓஹோ, சும்மா மிரட்டினீங்களா? உங்களுக்கு வந்த கோபத்துல எங்க நிஜமாவே அடிச்சிருவீங்களோன்னு நான் பயந்துட்டேன்.
சரி, பூஜைக்கெல்லாம் சித்தமா இருக்கா?
ஓ இருக்கே.
வா.
சஹஸ்ர சீருஷா புருஷா சகஸ்ராட்ச சஹஸ்ர சீருஷா புருஷா சஹஸ்ராட்ச சஹஸ்ர ஸ்ரீருஷா சஹஸ்ராட்ச.
ரிஷ்யா, ரிஷ்யா, ரிஷ்யா,
அப்பா, நட்சத்திரம்னா என்னப்பா?
மாநிலத்திலே பிறந்து மகத்தான காரியங்களை செய்தவர்கள் நித்தியமாய் என்றும் திவ்ய காந்தியோடு வானை அலங்கரிக்கிறார்கள். காஷ்யபர் போன்ற முனிவர்கள், பிரகஸ்பதி போன்ற புத்திமான்கள் எல்லோரும் அங்கே சாயுஜ்ய பதவியை அடைந்துள்ளார்கள்.
ஏன்பா அதோ தூரமா பெரிய ஒரு நட்சத்திரம் தெரியுது, அதுக்கு பேர் என்னப்பா?
ஓஹோ, அத கேக்குறியா? அது இந்த பக்கத்துல எல்லாம் சின்ன நட்சத்திரம் இருக்குல்ல, அதே மாதிரி இது பெருசு அல்ல குருதேவா?
<laughs> அதுதான் துருவ நட்சத்திரம்.
ம், பாத்தியா பாத்தியா, துருவ நட்சத்திரம்.
துருவனுடைய கதை சொல்லட்டுமா?
சொல்லுங்கப்பா.
வெகு காலத்துக்கு முன்னால் உத்தான பாதன்னு ஒரு ராஜா இருந்தான். அவனுக்கு துருவன், உத்தமன்னு ரெண்டு குழந்தைகள். ஒரு நாள் துருவன் அவன் அப்பா மடியிலே உட்கார்ந்தான். அதை பார்த்து அவன் சிறிய தாயார் கோபமாக வந்து அவனை இழுத்து தள்ளினாள்.
அப்புறம் என்னாச்சுப்பா?
அவமானம் தாங்காமே துருவன் காட்டுக்கு போய் நாராயண தபஸ் செய்தான்.
நாராயணா. அப்பா, நானும் நாராயண தபஸ் செய்யட்டுமா?
ஆமாம், துருவனை போல நீயும் தவம் செய். நாளை தசமி அன்று உனக்கு மந்திரோபதேசம் செய்கிறேன்.
சரிதான்ப்பா.
ரிஷ்யா, இப்போ நான் சொல்கிற மந்திரத்தை விடாமல் ஜபிக்க வேண்டும்.
சரிதான்ப்பா.
நாராயண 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 நாராயண
சித்ரா, ஏன் இந்த மௌனம்? என் மேல் கோபமா?
இல்லை, என் ஆரோக்கிய செல்வன் ஞாபகம் வந்தது.
ஓ
பிரபு, எனக்கு ஒரு வரம் அருள்வீர்களா?
வேண்டுவதென்ன? கேள்.
விபாண்டகர் என்று பிரம்மச்சாரியாகவே காலம் கடத்துகிறார். என் அருமை குமாரனாவது கிரகஸ்தனாக வேண்டும் என்பதே என் விருப்பம்.
இவ்வளவுதானே? உன் விருப்பப்படியே நடக்கும். அவன் தவத்தை இப்பொழுதே நிறுத்துகிறேன். உன்னாவலும் கைகூடும், என் பதவியும்.
நாராயண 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 நாராயண
ரிஷ்யா, ரிஷ்யா, உன் தவத்தை நிறுத்து. என்னை பார். ரிஷ்யா, நிறுத்து உன் தவத்தை.
நாராயண நாராயண நாராயண.
ரிஷ்யா, நிறுத்த போகிறாயா இல்லையா? ரிஷ்யா.
மகேந்திரா, நமஸ்காரம். ரிஷ்யா, வைகுண்டவாசி அமர்தேவர் வந்திருக்கிறார். எழுந்திரு. ரிஷ்யா.
ரிஷ்யா, அவரை வணங்கு.
சிரஞ்சீவியாக இரு.
தேவேந்திரா, வாருங்கள்.
வைகுண்டவாசி.